தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை உத்திரம், பின்பு அஸ்தம். சந்திராஷ்டமம் சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், kanni யில் சந்திரன், viruchikam த்தில் கேது, மகரத்தில் சனி, kumbam த்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். இரண்டாம் இடத்தில் ரெண்டு கூடிய சூரியனுடன் புதன் சேர்க்கை பெற்று குரு பார்வையை பெறுகிறது. எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் மிகவும் நிறைந்த நாளாக அமையப்பெறும். இன்று உங்களுக்கு பாராட்டும் புகழும் மிகவும் கூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. தனஸ்தானத்தை தனகாரகனாகிய குரு பார்ப்பதால் இன்று உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி மிகவும் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரம் இன்று மிகச்சிறந்த வெற்றிகளை பெறும். சிறந்த வளர்ச்சி அடைவதை நீங்கள் இன்று காண முடியும்.
இன்றைய தினம் உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் இன்று வாங்கி மகிழ்வதால் சுப விரயங்களை நீங்கள் இன்று ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்றைய தினத்தில் பொருள் திருமண தடைகள் நீங்கி நீங்கள் திருமண பேச்சுவார்த்தைகள் மூலமாக நீண்ட நாளைய முயற்சிகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். இன்று திருமணம் உறுதி பெறும் ஒரு நல்ல நிலையை அடையப்பெறும். மாணவர்களுக்கு கல்வியில் சற்று விழிப்புணர்வு அதிகமானதாக இன்று அமையப்பெறும். இன்று உங்கள் நண்பர்களுடன் நீங்கள் நாசுக்காக பேசி சாதகமான காரியங்களை நீங்கள் இன்று நீங்கள் இன்று சாதித்துக் கொள்வீர்கள். இளைஞர்கள் இன்று மிகவும் கலகலப்புடன் சிரித்து பேசி மகிழும் நாட்களாக அமையப்பெறுவீர்கள்.
நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப நலம் அதிகரித்து குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் உடல்நலத்தில் அக்கறை வேண்டும். சில மனக்கவலைகள் இன்று உங்களுக்கு இருக்கலாம். உங்கள் உடல் உபாதைகள் ஏதேனும் ஏற்பட்டால் நீங்கள் தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள மறவாதீர்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு நல்ல ஒரு அனுகூலமான செய்தி தொலைதூரத்திலிருந்து உங்களுக்கு வந்து சேரும் நாளாக அமைகிறது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.